இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா number system. தமிழில் நம்ம எண்ணியல் அப்படின்னு சொல்லி பார்த்துருப்போம். எண்ணியல் தான் எப்படின்ற பேசிக் கான்செப்ட் எப்படி அப்படின்றத தெரிஞ்சுக்கங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் சம்ஸ்குள்ளே போகலாம், ஓகேங்களா? இப்போ எண்ணியல்னா என்னென்னா எண் இருக்குல்ல, எண்ணை வந்து இரண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க, ஓகேங்களா? ரெண்டு பிரிவாக எண்ணியலை ரெண்டு பிரிவாக பிரிக்கிறாங்க. ஒன்று ரியல் நம்பர், ஒன்று இமேஜினரி நம்பர். தமிழில் சொன்னோன்னா மெய் எண்கள், கற்பனை எண்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? மெய் எண்கள் அப்படின்னா இப்போ மெய்யாக இருக்கிற எண்கள் என்னென்ன எண்கள்? 1, 2, 3, 4 இதெல்லாமே வந்து மெய் எண்கள். கற்பனை எண்கள் அப்படின்னா இப்போ 1 பக்கத்தில் ஐ இருக்குது பாருங்கள். இப்போ 2B 2C அதுமாரி ஐ, இதை இப்போ ஐயெல்லாம் வந்து எண்களில் வராது. ஐன்றது வந்து இப்போ ஒரு வார்த்தை, ஒரு வேர்ட்ஸு, ஏபிசியில் வர ஒரு வேர்ட்ஸு. அப்போ அது ஒன்று கூட ஐ வந்தது அப்படின்னா அது பேர் தான் வந்து கற்பனை எண்கள், ஓகேங்களா? இது ரியல் நம்பர்னால் மெய் எண்கள்னு அர்த்தம். மெய் எண்கள் அப்படின்னா 1, 2, 3, 4ன்னு வர்றது எல்லாமே இப்போ நம்ம யூஸ் பண்ணுற நம்பர்கள் எல்லாமே மெய் எண்களில் வரும். இமேஜினரி நம்பர் அப்படின்னா 1 ஐ 4 ஐ இதே மாதிரி ஒன்று கூட ஏதோ ஒரு நம்பர், ஏதோ ஒரு வார்த்தை வந்தது அப்படின்னா அது பேர் இமேஜினரி லைன். இது வந்து நமக்கு இப்போ எக்ஸாம்பிள் அதிகமாக கேட்க மாட்டாங்க. இது டிகிரி ஸ்டாண்டர்டில் வரும், ஓகேங்களா? இது நமக்கு தேவையில்லை. என்ன பேசிக் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ரியல் எண், ஓகேங்களா? மெய் எண்கள். மெய் எண்கள் எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா ரேஷ்னல் அண்ட் இர்ரேஷ்னல். தமிழில் பார்த்தீங்கன்னா விகிதமுறு எண்கள், விகிதமுறா எண்கள் படிச்சிருப்பீங்க, ஓகேங்களா? விகிதமுறு எண்கள்னா என்ன, விகிதமுறா எண்கள் அப்படின்னா என்ன, ஓகேங்களா? விகிதமுறு எண்கள் ரேஷ்னல் நம்பர் அப்படின்னா P by Q ஃபார்மெட்டில் வரணும், ஓகேங்களா? P by Q format அப்படின்னா இப்போ 5/2 அப்படின்னு இருக்குங்களா? 5/2னா 2 வந்து 5 அடிச்சிங்கன்னா 2.5 அப்படின்னு வரணும், ஓகேங்களா? இப்போ 2.5 வரணும், அப்படி இல்லைன்னா 2.5555 இப்படியே போகணும், ஓகேங்களா? அதுதான் வந்து விகிதமுறு எண்கள், ஓகேங்களா? இப்போ நீங்கள் வகுத்தீங்க அப்படின்னா 1 2.5ஓட முடிஞ்சு நின்றணும், ஓகேங்களா? இல்லை அப்படின்னா அந்த 2.5ன்றது 555 அதே மாதிரி அதே நம்பரை சேம் நம்பராக தொடர்ந்து போகணும். ஒரே எண்ணோட தொடர்ந்து போச்சு அப்படின்னா அதுதான் வந்து விகிதமுறு எண்கள், ஓகேங்களா? புரியுதுங்களா? கீழே ஆர் போட்டு 1.33 இருக்குல்ல. இப்போ ஒரு நம்பரை நீங்கள் வகுக்கிறீங்க அப்படின்னா அந்த நம்பரை வகுக்கும் போது 1.3333னே போகணும், ஓகேங்களா? 1.3145ன்னு போகக்கூடாது. அது வந்து விகிதமுறா எண்கள், ஓகேங்களா? விகிதமுறு எண்கள் அப்படின்னா ஒரு நம்பரை வகுக்கிறீங்கன்னா 2.5னா முடிஞ்சிடணும். அப்படி இல்லைன்னா 2.555 அப்படின்ற மாதிரி போகணும். அதுதான் வந்து விகிதமுறு எண்கள், ஓகேங்களா? புரியுதுங்களா? Q not equal to 0 அப்படின்னு சொல்லிட்டு வரணும், சரிங்களா? P by Q ஃபார்மெட்டில் இருக்கணும். 5/2 அப்படின்ற மாதிரி இருக்கும். அதை வகுத்தீங்க அப்படின்னா 2.5 அப்படின்னு வரும். 5/2 வகுத்தீங்கன்னா 2.5ன்னு முடிஞ்சு போயிடுது, ஓகேங்களா? விகிதமுறு முடிஞ்சிருது, ஓகேங்களா? முடிஞ்சிச்சுன்னா அது பேர் விகிதமுறு. அப்படி முடியாமல் போகுது அப்படின்னா 555 அப்படின்னு போகணும். ஓகேங்களா? அதுவும் வந்து விகிதமுறு எண்கள். சரிங்களா? விகிதமுறு எண்கள் புரிஞ்சிச்சிங்களா? ஓகேங்களா? விகிதமுறா எண்கள், விகிதமுறா எண்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ரூட் 1 இருக்குது. இப்போ ரூட் 1ஓட வேல்யூ என்னென்னா 1. இது வந்து விகிதமுறு எண்கள். ஓகேங்களா? இப்போ ரூட் 2 இருக்குது. ஓகேங்களா? ரூட்டோட வேல்யூ என்ன? 1.414. இதில் சொல்லியிருந்தாங்க இல்லையா, 2.5555ன்னு ஒரே நம்பராக போச்சு அப்படின்னா அது விகிதமுறு எண்கள். இப்போ 1.414 அப்படின்ட்டு நம்பர் மாற்றி மாற்றி போகுது, மாறி மாறி போகுது அப்படிங்களா? அது வந்து விகிதமுறா எண்கள். ஓகேங்களா? ஒரு நம்பர் வந்து ஒரே ஈவனாக போகாமல் மாறி மாறி போகுது, அதனால் வந்து அது விகிதமுறா எண்கள். நீங்கள் கேட்கலாம், 1.414க்கு அப்புறம் திரும்பி 1 வருமா சார் அப்படின்னா அப்படி வராது. இதில் அப்புறம் 3 2 4 5 அப்படின்ற போயிட்டே இருக்கும். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்காக 3 நம்பரோட முடிச்சிட்டேன். சரிங்களா? இப்போ ரூட் 2ஓட வேல்யூ என்ன பார்த்தீங்கன்னா 1.41324 அப்படின்ற மாதிரி போகும். 5ஓட வேல்யூ 3.14167 அப்படின்ற மாதிரி போகும். ஓகேங்களா? தப்பாக சொல்லியிருந்தா பார்த்து இது பண்ணிக்கங்க. ஆனால் 1.41க்கு அப்புறம் திரும்பி 1414லாம் வராது. சரிங்களா? ரூட் 1ஓட வேல்யூ 1. இது வந்து விகித முறு எண்களை வரும். இப்போ ரூட் 4 வேல்யூ, ரூட் 4ஓட வேல்யூ என்னது? 2. ரூட் 2 இன்ட்டு ரூட் 2 தான், ரூட் 2 இன்ட்டு ரூட் 2 தான் வந்து இப்போ ரூட் 4 அப்படின்ற மாதிரி வரும். சரிங்களா? அப்படின்னும் போது ரூட் 4ஓட வேல்யூ வந்து 2. இப்போ 2ன்றது ஒரே ஒரு ஒரே ஒரு நம்பராக என்ன வருது, ஒரே ஒரு நம்பராக வரும்போது அது வந்து விகித முறு எண்கள். ஓகேங்களா? ஒரே நம்பராக வராமல் இதை மாதிரி 1.41326 அப்படின்ட்டு போயிட்டே இருக்குது அப்படின்னா அது விகித முறா எண்கள். புரியுதுங்களா? விகித முறு எண்கள்னா என்ன, விகித முறா எண்கள்னா புரியுதா? விகித முறுனா ரேஷ்னல் நம்பர், விகித முறா எண்கள்னா இர்ரேஷ்னல் நம்பர். ஓகேங்களா? இப்போ இதில் ரேஷ்னல் நம்பரை இரண்டு வகையாக பிரிக்கலாம். ஓகேங்களா? அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரேஷ்னல் நம்பர் விகித முறு என்ன ரெண்டு வகையாக பிரிக்கலாம். என்னென்னா இன்டீஜர் அண்ட் ஃப்ராக்ஷன். ஓகேங்களா? இன்டீஜர்ஸ் அண்ட் ஃப்ராக்ஷன் அப்படின்ட்டு ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இப்போ இன்டீஜர்ஸ் அப்படின்னா தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா முழுமங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்டீஜரை தமிழில் முழுமங்கள் சொல்லுவாங்க, ஃப்ராக்ஷனை பின்னங்கள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இப்போ முழுமங்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவும் வரும், நெகட்டிவும் வரும். ஜீரோவிலேருந்து இப்போ எப்படின்னா ஜீரோவும் வரும். இதில் 0 1 2 3 4 இதில் ஏற்கனவே பார்த்தோம். இப்போ 0 1 2 3 4 அப்படின்னு வந்துச்சு அப்படின்னா அது வந்து பாசிட்டிவ் இன்டீஜர், பாசிட்டிவ் முழுமங்கள். -1 -2 -3 -4 அப்படி வந்துச்சுன்னா ஜீரோலேருந்து அது வந்து நெகட்டிவ் இன்டீஜர், அதாவது நெகட்டிவ் முழுமங்கள். ஓகேங்களா? புரியுதுங்களா? இப்போ பின்னங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். இப்போ 3/7 வருதுன்னா அது பின்னம், 1/3 வருது அப்படின்னா அது வந்து பின்னங்களில் வரும். சரிங்களா? இப்போ இன்டீஜர் முழுமங்களை எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னா natural number and whole number அப்படின்ட்டு ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. நேச்சுரல் நம்பர்னா இயல் எண்கள், ஹோல் நம்பர்னால் முழு எண்கள். ஓகேங்களா? இன்டீஜர் முழுமங்களை எத்தனை வகையாக பிரிக்கிறாங்கன்னா இரண்டு வகையாக பிரிக்கிறாங்க. Natural number, whole number. Natural நம்பர்னால் இயல் எண்கள், ஹோல் நம்பர்னால் முழு எண்கள். இயல் எண்கள் அப்படின்னா இயல்பாக நம்ம யூஸ் பண்ணுற நம்பர் என்ன? நேச்சுரலாக யூஸ் பண்ணுற நம்பர் 1, 2, 3. ஓகேங்களா? இது எல்லாமே வந்து இயல் எண்கள். ஓகேங்களா? அதே மாதிரி தான் இங்கேயும் பார்த்துருப்போம். ரியல் நம்பர், ரியலாக யூஸ் பண்ணுற நம்பர் வந்து மெய் எண்கள்னு சொல்லுவோம். 1 2 3 4 அதுவும் இப்படி தான் இருக்கும். நேச்சுரல் நம்பரும் அப்படி தான் இருக்கும். ரியல் நம்பரும் 1 2 3 4 தான் ஆரம்பிக்கும். நேச்சுரல் நம்பரும் 1 2 3 4 அப்படின்னு தான் ஆரம்பிக்கும். சரிங்களா? நேச்சுரல் ஹோல்க்கான டிஃப்ரெண்ட் கேட்கும்போது ரியலை பற்றி உங்கள்கிட்ட கேட்க மாட்டாங்க. ரியலுக்கும் இமேஜினிங் கேட்கும்போது இதை பற்றி கேட்க மாட்டாங்க. ஓகேங்களா? கொஷின் அப்படி தான் கேட்பாங்க. சரிங்களா? இப்போ நேச்சுரல் நம்பர்னால் இயல்பாக யூஸ் பண்ணுற நம்பர், இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. நேச்சுரலாக யூஸ் பண்ணுற நம்பர்னா அது 1 2 3 4 5 6, அதுதான் நேச்சுரல். தமிழில் இயல்பாக யூஸ் பண்ணுற நம்பர்னா இயல் எண்கள், அதுதான் 1 2 3 4. இப்போ இதில் முழு எண்கள், இப்போ முழுசாக நம்பர் எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, முழுசாக ஒரு முட்டை முழுசாக இருக்கா, முட்டையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஹோல், ஒரு ஹோல்னா ஹோல் எப்படி இருக்கும்? ஓட்டை எப்படி ரவுண்டாக தானே இருக்கும். இப்போ ஹோல் நம்பர் அப்படின்னா 0 1 2 3 இப்படி தான் ஆரம்பிக்கும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? முழு எண்கள்னா முழுசாக ஒரு முட்டை முழுசாக இருக்கும் அப்படின்போது முட்டையிலேருந்து ஆரம்பிக்கும். 0 1 2 3 அப்படின்னு ஆரம்பிக்கும். ஹோல் நம்பர்னா ஹோல்னா ஒரு ஓட்டைன்னு சொல்லுவோம். ஓட்டை ரவுண்டாக இருக்குங்களா? அப்போ ஓட்டை ரவுண்டாக இருக்குன்னா 0 0 1 2 3 இப்படி தான் ரியல் நம்பரும் நேச்சுரல் நம்பரும் ஹோல் நம்பரும் ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. இன்டீஜர்ஸ்லேருந்து நேச்சுரல் நம்பரை வந்து ஒரு 4 வகையாக பிரிக்கிறாங்க. சரிங்களா? நேச்சுரல் நம்பர்ஸை ஒரு 4 வகையாக பிரிக்கிறாங்க. அப்படின்னா odd number, even number, prime number, composite number. Natural நம்பரை 4 வகையாக பிரிக்கிறாங்க. Odd number, even number, prime number, composite number. Odd number அப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒற்றைப்படை எண்களை வந்து ஆட் நம்பர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஈவன் நம்பர்னாலும் உங்களுக்கு தெரியும். இரட்டைப்படை எண்களை வந்து ஈவன் நம்பர்னு சொல்லுவோம். ஆட் நம்பர்லாம் தெரியும்ல. இப்போ ஆட் நம்பர் அப்படின்னா 1, 3, 5, 7, 9 இதெல்லாம் வந்து ஆட் நம்பர். ஒற்றைப்படை எண்களாக வருதுல்ல, இதெல்லாம் ஆட் நம்பர். ஈவன் நம்பர்னா 2, 4, 6, 8, 10 இதே மாதிரி இரட்டைப்படை ரெண்டு ரெண்டாக கூட்டி வரும்போது வந்து அது இரட்டைப்படை எண்கள். ஓகேங்களா? சரிங்களா? இதுதான் இரட்டைப்படை எண்கள், இதுதான் வந்து ஒற்றைப்படை எண்கள். சரிங்களா? ஆட் நம்பர், ஈவன் நம்பர் தெரிஞ்சிடும். அடுத்தது prime number, composite number. Prime number அப்படின்னா பகா எண்கள் அப்படின்னு அர்த்தம். காம்போசிட் நம்பர் அப்படின்னா பகு எண்கள் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? பகா எண்கள் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்னாலையும் தன்னாலையும் வகுக்கக்கூடிய எண்ணு தான் வந்து பகா எண்கள். இப்போ ஒரு நம்பர் இருக்குன்னா ஒரு நம்பர் வந்து ஒன்றால் வகுப்படும். இப்போ 3ன்னு இருக்குன்னா 3ன்ற தன்னாலேயே அதோட நம்பர் 3ஆலேயே வகுப்படக்கூடிய நம்பர் பேர் தான் வந்து பகா எண்கள். எல்லா நம்பருக்கும் பகையாக இருக்கக்கூடிய எண்கள்னு கூட ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? ஒன்று கூட ஃப்ரெண்டாக இருக்கும், அது கூட அது ஃப்ரெண்டாக இருக்கும், அவ்வளோதான். ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண் தான் வந்து பகா எண்கள். ஓகேங்களா? பகா எண்கள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ 2, இப்போ 2 இருக்குன்னு வச்சுக்க, 2 வந்து 1ஆல் வகுப்படும். ஓகேங்களா? சரிங்களா? அடுத்து 2 வந்து 2ஆல் வகுப்படும். ஓகேங்களா? வேறு ஏதாவது நம்பரால் வகுப்படுங்களா? வகுப்படாது. அதனால் வந்து இது பகா எண். புரியுதுங்களா? இப்போ 4 இருக்குன்னு வச்சுக்கோங்க. 4 வந்து 1ஆல் வகுப்படும், 4 2ஆல் வகுப்படும், 4 4ஆல் வகுப்படும், 3 இதால் வகுப்படுது. ஓகேங்களா? அப்போ வந்து இது பகா எண் கிடையாது. புரியுதுங்களா? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுக்கக்கூடிய எண்ணு தான் வந்து பகா எண். புரியுதுங்களா? தன்னாலே அப்படின்னா இந்த ரெண்டை வந்து ரெண்டாலேயே அதாலேயே தான் வகுத்துக்க முடியும், இல்லைன்னா ஒன்றால் தான் வகுக்க முடியும் அப்படின்றது தான் பகா எண். ஓகேங்களா? இப்போ இதிலே பாருங்கள், அடுத்தது இப்போ 3 இருக்குது. இப்போ 3 இருக்குன்னா 3 ஒன்றால் அடிச்சிங்க அப்படின்னா 3. ஓகேங்களா? இப்போ 3 3ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 3. 1ஆல் 3 வகுப்படுது, 3ஆல் 3 வகுப்படுது. 3 வேறு எந்த நம்பராலேயும் வகுக்க முடியுமான்னு பாருங்கள். வேறு எந்த நம்பராலையும் வேறு எந்த எண்களாலையும் வகுக்க முடியாது. அதனால தான் வந்து இது பகா எண். ஒன்று கூட இது ஒன்று கூடயும் 3 கூடயும் தன்னு கூடிய மட்டும்தான் இது நண்பனாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? மிச்சம் எல்லா எண்கள் கூடயும் பகையாக இருக்குது. அதனால தான் அதற்கு பெயர் பகா எண் அப்படின்னு ஞாபகத்துக்காக சொல்கிறேன். சரிங்களா? இங்கிலீஷில் ப்ரைம் நம்பர். ஓகேங்களா? புரியல? அடுத்த எக்ஸாம்பிள் வேணால் பாருங்கள். இப்போ 4 பார்த்துட்டோம். இப்போ 5ன்னு பாருங்களேன். 5 5 1ஆல் வகுப்படும். ஓகேங்களா? 5 5ஆல் வகுப்படும். 5 வேறு ஏதாவது வகுப்படுமா? என்னடா அது வந்து இது வந்து ஒற்றைப்படை எண்ணாவே வந்துட்டு இருக்குன்னு பார்க்குறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இப்போ 9 இருக்குது. 9 வந்து 1ஆல் வகுப்படும். 1ஆல் வகுத்துனா 9. 9 வந்து 3ஆல் வகுப்படும். ஓகேங்களா? 9 வந்து 9ஆல் வகுப்படும். அப்போ இது 3 இதால் வகுப்படுது. ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடியது தான் வந்து பகா எண். வேறு எக்ஸ்ட்ரா வேறு ஏதாவது நம்பர் கூட வகுப்பட்டது அப்படின்னா அது பகா எண் கிடையாது, அது பேர் பகு எண். ஓகேங்களா? பகா எண் புரிஞ்சிச்சிங்களா? அடுத்தது பகு எண். பகு எண்ணா பார்த்தீங்க அப்படின்னா இப்போ 4 வந்து 4 வந்து 1ஆல் வகுப்படும், 4 வந்து 2ஆல் வகுப்படும், 4 வந்து 4ஆல் வகுப்படும். ஓகேங்களா? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்கள் இருக்குல்ல, அதை தவிர மிச்சம் எல்லா எண்களுமே வந்து பகு எண்கள் தான். ஓகேங்களா? ஒன்னாலையும் தன்னாலையும் வகுப்படக்கூடிய எண்களை தவிர மற்ற எண்கள் எல்லாமே பகு எண்கள் தான். ஓகேங்களா? புரியுதுங்களா? இதுதான் number system, எண்ணியலோட பேசிக் கான்செப்ட் இதுதான். ஓகேங்களா? இதை தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அடுத்த சம் போகும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. அடுத்தது கணக்குக்குள்ளே அடுத்த பார்ட்டில் கணக்குள்ளே போகலாம். ஓகேங்களா? Thank you.